பிரகடனம். இந்த பிரகடனம் வெளியிட்டோனைய கேரளாவில் உள்ள பாப்பானுங்களுக்கெல்லாம் பின்னாடி அவங்களுக்கு ஏதோ கேஸ் ஸ்டவ்ல ஏறி உட்கார்ந்தது மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னாக்கா இப்படி ஒரு பிரகடனம் வந்தோடனேயே நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண்கள்லாம் கேரளாவில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, இப்ப நம்முடைய ஆட்சி மாறிடுச்சு, விக்டோரியா மகாராணி தான் இப்ப நம்மளுடைய நேரடி மகாராணி. அந்த மகாராணியே என்ன சொல்றாங்கனாக்கா, எல்லோரும் சமம்னு சொல்லிட்டாங்க. மதத்தின் அடிப்படையில பாரம்பரியம் பழக்க வழக்கம்னு சொல்லிட்டு எதையும் நீங்க பின்பற்ற தேவையில்லை, அந்த சலுகை வழங்கப்பட மாட்டான்னு சொல்லிட்டாங்க. இனிமே நாம ஆசைப்பட்டது மாதிரி சுதந்திரமாக நம்ம வந்து சுயமரியாதையாக நாம் நினைத்த ஆடையை உடுத்தலாம் என்று மார்பை மறைக்கும் அந்த மார்க்கச்சைகளையும் மார்பக சீலைகளையும் அணிந்து கொண்டு அவங்க ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போட்டவொடனே என்ன பண்றாங்க, அங்க உள்ள பாப்பானுங்க சேர்ந்துக்கிட்டு பார்ப்பனர்கள் பார்ப்பனர்த்திகள் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களை கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாக்குகிறார்கள். கொடூரமான தாக்குதல். ஏன்னாக்கா இப்படி ஒரு பிரகடனம் வந்துட்டு அப்படின்னோடனே அவங்க தன்னுடைய சுயமரியாதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த கேரளா உள்ள பார்ப்பனர்கள் அங்க ஒரு சட்டத்தை போடுறாங்க. அந்த சமஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா கேரளாவில், அந்த சமஸ்தானத்துல ஒரு சட்டத்தை போடுறாங்க. அது என்ன போடுறாங்கனாக்கா, அதாவது நம்பூதிரிகள் ஒரு தெருவில் நடந்து வர்றாங்க அப்படின்னா, அந்த சமஸ்தானத்துல ஒரு சட்டத்தை போடுறாங்க. அது என்ன போடுறாங்கனாக்கா, அதாவது நம்பூதிரிகள் ஒரு தெருவில் நடந்து வர்றாங்க அப்படின்னாக்கா அந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் 36 அடிகள் தள்ளி தான் அவங்க நிக்கணும்.